ஆமா, இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுதே சென்று தண்ணீர் கொடுக்க வேண்டும்.
அடிய போடி பச்சை நான் விழுந்த வழிக்கு.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தபடிக்கு போட்டுக்கின மடக்கி.
அடியே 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 அடிய போடி பச்சை நான் விழுந்த வழி.
அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீ தான் ஜோடி, நீ வேணாம் போடி. சிலுக்கு சுமிதாவா சிலுத்துக்கிற.
அம்மாளா செல்லுக்கு சுமிதாவா செல்லுக்கு.
ஏய், அவ யாரான்னு கேட்டா என்ன பொண்ணுங்கிறா? ஏய், அவள் யார்?
ஆர்வ கோளாறுங்க, உன்னை பார்த்த வண்டியில அடக்க முடியல.
ஆர்வ கோளாறு அடக்க முடியல. அவள் யார்? எந்த நாடு?
கேக்குறேன்டா பாடு.
யார்?
உங்களை முன்னாடா எடுக்காத செவடியா பையா
ஏய், கேக்காத்திக்கிறவள. ஏய், என்ன தாங்க முடியல, கேக்காத்திக்கிறவள.
தாங்க முடியலையா?
ஆமாடா.
கட்டை மேல வச்சு தேய்ச்சி முடுவேன்.
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் சப்ப,
ஏய், யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? மரியாதை கட்டு கொடுக்கு. அவன் மூஞ்ச அவன் கண்ணி மரா போடா தூர.
நம்ம ஒரு கூத்து அடிக்கிறாங்க, அவங்க ஒரு கூத்து அடிக்கிறாங்க. ஏய், இந்த அனந்த கானகத்தில அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார். ஊன் சொல்றியா பாப்பா? ஏய், ஊன் சொல்றியா பாப்பா? அம்மால ஊன் சொல்றியா?
ஏய் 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 புறா. ஏய்,
அம்மால
என்ன பாட்டு பாடுற? ஏய், அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடுன?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா?
அப்படியே அவ ஊசோட என்ன பண்ணுவா?
பின்னாடி எடுத்து போய் போன் நம்பர் வாங்க.
போட்டு போட்டு.
அடிக்காத ரத்து.
ஏய் கேள்றா சீக்கிரம்,
தண்ணி மொண்டு ஊத்து, தண்ணி மொண்டு ஊத்து, அப்பதான் நிற்கும் அது.
கேள்றா சீக்கிரம்.
அன்பி, இந்த அனந்த கானகத்திலே இப்பேற்பட்ட அழகான பெண்ணை பார்த்தது கிடையாது.
அதனால
அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
கனவோ உம்மால கனவோ நனவோ, வா கம்முன்னு படு படு.
வந்தவரை பார்த்து போயிடு.
மாமா டென்ஷன் பத்தாதவா வா.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சிருப்பா, அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்துலலாம் ஆள் படுத்துங்கிறாங்க, நீதான் அனாதையா நின்னுங்கிற.
அதனால
ஏய் ஏய் நடையா
என்னடா,
பாத்தியா?
யார் அவன்?
எவன்?
புது வீட்டுக்கு நல்லா திஷ்டி பொம்மை மாதிரி இருக்கிறான்.
ஏய், சின்னம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, உம்மால சின்ன பின்னமாகி விடுவாய்.
யாருடா சிங்கம்?
எங்க ஐயா யார் தெரியுமா?
ஏய் சொல்றா சொல்றா சொல்றா
யார் அவன்?
சொல்லித்தானே
சொல்றா
சொல்லித்தானே
சொல்றா. ஏய்
எங்க ஐயா யார்?
ஏய்
யாரு?
சீருவதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மான்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பன்னிக்குட்டி.
சிங்கக்குட்டி, மான்குட்டி, புலிக்குட்டி. ஏய் என்ன சொல்லுங்க?
சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா ஒரு பொட்டரவு.
சொல்ல போட. ஏய் பேட்டை ரவுடி.
வெள்ளிமேடு பேட்டை
ஏய் சிந்தாதிரி பேட்டை.
பேட்டையில தேடிங்கிறாங்களாம்.
எதுக்கு?
நீங்க பண்ண சம்பவம்னா தெரியல.
ஏய் அவன் கல்ல வச்சுக்கிறவனா?
உட்காரு உட்காரு உட்காரு. ஐயா தான் யோகி பாபு.
ஏய்
இவ்வளவு நேரம் பேசுறோமே எதற்காக?
எதற்காக?
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
எதற்காக? என்னடா எதுக்கு வரா?
எதுக்கு வரும்?
அதை எதுக்கு
மலரில் உள்ள தேன்களை உறிஞ்சுவதற்காக வரும்.
புரிய வரும்.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், இறுக்கி அணைத்து ஒரு உம்மா தரும்.
என்னது முத்தமா? உனக்கா? ஏ நான் முத்தம் தரணுமா? முத்தமா வேணும்? இங்க பாருடா, என்னத்தான் எனக்கு வெக்கமா இருக்கே.
எதை பார்க்க? ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போக போக சரியாயிடும்.
அப்படியா? எனக்கு முத்தம் தரணும்னு ஆசையா இருக்கு. ஆனா
ஆனா
என்னடா?
அவனுக்கு கொடுக்க போறியா?
ஏய் எனக்கு கொடுக்க போற முத்தம்
சி, அவன் இடைஞ்சலா இருக்கிறான்.
கேட்காதுடா, பசங்க கேட்காதுடா.
சீக்கிரம்.
Hello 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 hello. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்கள், தயவு செய்து நீங்க அமைதியா இருந்தாதான். ஏன்னா சண்டை போறதுக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறாங்க. ஏன் இத்தனை பேர் போறீங்க? ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறோம், அவங்களே விட்டுடுவாங்க. மடக்க மடக்க தான் வீரம் அதிகமா வரும். இவர் ரெண்டு அடி அவர் ரெண்டு அடி வாங்கினா தானா விட்டுடுவாங்க. வாணா நீங்க வாங்கினா கூட்டம் போடாதீங்க, வாங்கினா அவங்க அடிச்சுக்கிட்டு வருவாங்க. வாணா அமைதி சைலன்ஸ். நீ சண்டைக்கு போக போறியா? சைலன்ஸ் சைலன்ஸ். அண்ணா தயவு செய்து வாங்கண்ணா. அண்ணா உட்காராம் பாயன்னா போராட்டமா கொளுத்துவா அவர் தலையா? அமைதி அமைதி சைலன்ஸ் சைலன்ஸ். அண்ணா தயவு செய்து நீங்க அமைதியா அமர்ந்தாதான் நாங்க என்ன பேசுறோம்னு கேட்கும். அம்மா நிக்காதீங்கம்மா, அம்மா நான் உட்காருங்க. சண்டை இல்லம்மா, உட்காருமா உட்காருமா. சைலன்ஸ் உட்காரு அண்ணா. நோ கோபாலா உட்காரு. கோயின்சாமியா பூபாலா ஓ மினிப்பா. போராட்டமா இருக்குது. சைலன்ஸ் சைலன்ஸ். தயவு செய்து அமைதியா உட்காருண்ணா. அண்ணா நான் ஸ்டார்ட் பண்றேன், நீங்க உட்காருண்ணா. கூத்தாடு தானே வந்துக்கிறோம் நாங்க, நான் உதவ வாங்கிறதுக்காக வந்துக்கிறோம். உட்காருங்க. நீங்க அமைதியா இருந்தா காவல்துறை ஐயா வந்திருக்கிறாங்க, அழகா உட்காந்து நாடகம் பார்க்கலாம். இப்ப வர முடியாதுப்பா, நாடகம் கொஞ்சம் காலையில வரேன். அமைதி அண்ணா. அண்ணா கூட்டம் போடாதீங்க அண்ணா. அண்ணா கூட்டம் யாரும் போடாதீங்க, தயவு செய்து அமைதியா உட்காருங்க.
நான் என்ன பண்ணேன்?
யாருக்கு நம்பர் கொடுத்துட்டு வந்த பையன்?
அது வாயில குத்துவேன்.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஓடிடாம,
தன்னந்தனி காட்டுக்குள்ளே சோடி நாம குட்டிக்குள்ளே.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே மாமா இவ வயலடி கட்டி மழை பேச காலம். ஏ அப்பா அம்மா அப்பா.
அம்மம்மா அம்மம்மா அம்மம்மா.
ஏய், என்ன சொன்ன? என்ன செய்யற? ஏய், என்னடா சொன்ன? ஏய், யாரு கேட்டவளா? கேட்டவளா?
நீயும் போக மாட்டே, போறவனையும் விட மாட்டே.
என்னடா சொன்ன? ஏய், கேட்டவளா?
கட்டி அடைத்து ஒரே ஒரு முத்தம்.
முத்த தரணுமா? இவன் இடைஞ்சலா இருக்கிறான்.
மச்சான் வாடா டேய்.
என்னடா சொல்ற?
மச்சான் உனக்கு விவரம் பத்தாது.
எனக்கு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சிடும், அழுறி போடுவேன்.
மாறி அடிச்சிடும். ஐயோ, என்னடா சொல்ற?
எப்படியா பையன் செத்தே போடுவேன். உள்ள ஓடிட்டு ஜுரம் வந்துடும்.
ஐயோ, நான் போயிடா.
போயப்பா போ, டீ குடிச்சிட்டு படுத்து ஓடும்.
ஏய், போறேன்.
இவன் நான் முத்தம் தரணும்னா இது ஞாபகம்
நான் மேல ஈழ போய்க்குது.
என் மேல இல்லடா, அந்த மைக்கில் ஸ்வீட் அதிகமா இருக்கு.
மைக்கு உள்ளவா
ஆமா
முத்தம் தரேன்னு சொன்னேன்.
ஆமா, இது வெளியே அவருடா.
இப்போ
வேற எப்ப போற?
அறியாத பசங்க கூட அமைதியா தான் போவான். ஐயோ உங்களுக்கு தான் இப்போ எடுத்து போட்டுக்கு நடிக்கிறான்.
அவருடா.
நான் பேண்ட்டை அவுத்துட்டேன், நீ ஜாக்கெட் அவுத்தாதான்
உனக்கு முத்த வேணுமா வேணாமா?
போனோம்.
அப்ப வேணும்னா இதை வந்து.
இதெல்லாம் கூட அவுத்துறா.
ஆமா
அப்ப வேலை வகையாக எதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இங்க கிட்ட வா. எங்க நீட்டு வேற இல்ல, வேற எத
நேத்தா வேறல தான் சொன்னியா? தெரியல
ஏன் கை உதறது?
தெரியல, நரம்பு தலை சாய்க்குது.
மூஞ்ச படம் நல்லா இருக்கு. நீட்டு நல்லா நீட்டுடா.
அவ்வளோதான் இருக்குது.
என்னடா அவ்வளவுதான் இருக்குது? நல்லா தாராளமா நீட்டு.
எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
எச்சு வாய முடு, நீட்டு. ஏ ஈ நான் முத்தம் தரவா? ஈ உன்னை தண்டா நான் முத்தம் தரவா?
ஓ, அது மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு மூத்திரம் வர்ற மாதிரி இருக்குது, பயமா இருக்குது எனக்கு.
ஏன் மூஞ்ச படம் நல்லா இருக்கு.
இது மாதிரிலாம் பண்ணா என் வயிற்றுல பாப்பா வரும்.
ஒண்ணுக்கு 3 வரும். ஆமா, அது நான் இங்க ஊன்ற என்னடா இங்க ஊன்னா?
முத்தங்குரு.
ஏய் சரி, நான் முத்த தர போறேன். ஆனா எனக்கு கூச்சமா இருக்கு, அதனால நீ உன் கண்ணை மூடு.
ஐயோ கண்ணு முன்னா இருட்டாயிடுமே.
இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
இருட்டை பார்த்தா பாஞ்சிருவோம் நான்.
நீ எப்படி பாயிர நான் பாக்குறவ. கண்ணை மூடு. யார் கண்ணை மூடுற? ஏன் கண்ணை மூடிட்டா நான் எப்படி முத்தம் கொடுப்பேன்?
மூடிட்டியா? நான் முத்து தரட்டுமா? என்ன பண்ற? என்னடா பண்ற? என்னடா? இல்லைன்னா நான் போயிடுவேன்.
எப்படி அங்க வாடி.
ஏய்,
என்ன ஒரு முத்தத்துக்கு இப்படி அடைய வைக்கிறாள்?
கண்ணை மூடிட்டியா? ஏ உன்னை தாண்டா. என்னடா முக்குற? என்ன
நீ கை வைக்க சொல்லலாம்.
என்ன நான் கை வைக்க சொல்லலாம்?
சரி சரி.
கண்ணு மூடிட்டியா? ஏ இங்க பாரு, ஏ நான் முத்தம் தருவேன்.
ஐயோ, இன்னும் கொஞ்சம் கீழே.
என்ன அது என்ன கொஞ்சம் கீழே?
இல்ல, மூக்குல குத்துற போற வாசனை.
ஏ நான் முத்தம் தருவான்.
எப்போ
ஏ நான் தரவாடா.
உருளி செவடியா
ஏ நான் தர போறேன். ஏ
உன்னை கொடுக்குற
என்னடா குடுக்குற மாதிரியே சவுண்ட் விடுற?
பயமா இருக்குது எனக்கு.
சரி வா. ஈ நான் தரவா? ஈ நான் தர போறேன். ஈ நான் கிட்ட வந்துட்டேன்டா.
வாயில
குடுக்குவா குடுக்குவா.
ஏய் புறா, ஏய் சந்தோஷம். ஏய் ஏய் முத்தம் கொடுத்தானா?
பிரமாதம்.
எப்படி கொடுத்தா முத்தம்? எப்படி கொடுத்தா? எப்படி கொடுத்தா?
நான் கையை கட்டிக்கு நின்று இருந்தேன்னா
கையை கடிந்த
ஏன் முண்ட காரி கூப்பிடுறாங்க.
யாரு துப்புறா? அப்ப யாரு தர்றாங்க?
அம்மா உங்க பொண்ணு ஏய்,
விடவே கூடாது. யாரு தர்றாங்க?
என்ன அடிச்சுனா நான் முத்தம் கொடுக்க மாட்டேன்.
முத்தம் கொடுத்த லட்சணத்தை தான் பார்த்தனே.
அதுக்குள்ளதான் அவர் வந்துட்டாரு.
ஏய், உக்காந்தி ஒண்ணுக்கு பேரு உனக்கே தெனாவட்டுலன்னா நின்னுக்கிற பேரு எங்களுக்கு எம்மா தெனாவட்டுல இருக்கும்.
என்ன அடிக்காதடா.
உம்மா அடிக்கிற அடியில உம்மா இதே ஊர்ல அரைப்படி மூத்திரம் பேசிக்கலாம். உம்மால உன் பேர் என்ன அடி? உம்மால உன் பேரு, உம்மால மூடு வாய, உம்மால பேர்.
ஏய் புறா, ஏய்
உம்மால ஆளுக்கு அடிக்கலாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறோம்.
ஏய், அவ பேரை கேட்டியா?
கேட்ட
சொன்னாளா? சொல்லல. இப்ப உடைய பேரை கேட்க போறேன். உடைய பேர் என்ன?
என் பேரே.
முறாவாயா.